உங்கள் எதிர்காலத்தை உங்கள் கைகளால் வடிவமைக்க ஒரு முயற்சியாளராக மாற விரும்புகிறீர்களா? தொழில் முனைவோர்களுக்கான உங்கள் பயணத்தை தொடங்க ஒரு அரிய சந்தர்ப்பம். உலக முயற்சியாளர் தினத்தை முன்னிட்டு வவுனியா பல்கலைக்கழகத்தின் முயற்சியாண்மை மற்றும் சிறு வியாபார முகாமைத்துவ மாணவர்கள் வவுனியா பல்கலைக்கழக வியாபார இணைப்பு அலகுடன் இணைந்து நடாத்தும் மாபெரும் வணிகம் பேசும் விழா. நூற்றுக்கணக்கான வணிக ஆர்வலர்கள், 100க்கும் மேற்பட்ட வணிக ஸ்டோல்கள் மற்றும் உள்ளூர் மற்றும் சர்வதேச நாடுகளில் இருந்து வருகை தரும் துறைசார் வல்லுநர்கள், முதலீட்டாளர்களுடனான நேரடி சந்திப்பு. நீங்கள் மாணவர்களாக இருந்தாலும் சரி, தொழில் தொடங்க எண்ணும் புதிய முயற்சியாளராக இருந்தாலும் சரி, வெற்றிகரமான வணிகராக இருந்தாலும் சரி, இந்த விழா உங்களுக்கானது. தொழில் முனைவோர்களுக்கான ஒரு முன்னோடியான மேடையாக மட்டுமல்லாமல் புதிய சிந்தனைகள், ஊக்கமளிக்கும் உரைகள், பயிற்சிகள், ஏற்றுமதியாளர்களுடனான சந்திப்பு மற்றும் வணிக தொடர்புகளை உருவாக்கும் ஒரு அருமையான வாய்ப்பாகும்.
எமது வவுனியா பல்கலைக்கழகத்தில் கற்றுக்கொண்டிருக்கும் கற்று முடித்திருக்கும் வெளிவார முயற்சியாண்மை சர்டிஃபிகேட் ப்ரோக்ராம் செய்த மாணவர்கள் இந்த வியாபார இணைப்பு அலகினூடாக, அதாவது யூனிவர்சிட்டி பிஸ்னஸ் லிங்கேஜினூடாக ஆகஸ்ட் மாதம் 25, 26ஆம் தேதிகளில் நடக்க இருக்கின்ற பெரிய ஒரு மாநாடு ஒன்று செய்வதற்கு முன்வந்திருக்கின்றார்கள். அந்த விடயங்கள் என்னென்னு சொன்னால், இணைப்புகள், பல பல இன்வெஸ்டர்ஸ், வெளிநாடுகளிலிருந்து வருபவர்கள், உள்நாட்டில் முயற்சியாளர்களாக இருப்பவர்கள், பல வியாபார முன்னேற்றத்தை கண்டவர்கள், நமது புது மாணவர்கள், ஏலவர் படித்துவிட்டு வீட்டிலிருந்து என்ன செய்வதென்று யோசித்து கொண்டிருக்கும் மாணவர்கள், மற்ற பல்கலைக்கழக அலகுகள் அனைத்தையும் சேர்த்து இந்த மாநாடு ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த மாநாட்டில் வருவதன் மூலம் பல இணைப்புகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். இந்த முயற்சியாளர்களுக்கு மார்க்கெட்டிங் ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். அதாவது எவ்வாறு உங்களது பொருட்களை விளம்பரப்படுத்துவது, எவ்வாறு அதனை கொண்டு செல்வது, வெளிநாடுகளுக்கு விற்று கொடுப்பது, அவ்வாறான இணைப்புகளை ஏற்படுத்தி மேலும் உங்களது மார்க்கெட்டிங் விடயங்களை செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வடமாகாணத்தில் செய்யப்படுகின்ற பல புதுமையான விடயங்களையும் பல முயற்சியாளர்களுடைய இரவுகளாக வேலை செய்த வேலைகளையும் நாங்கள் வெளிக்கொண்டு பலர்கள் மத்தியிலும் அதனை நாங்கள் பரப்புவதன் மூலமாக அவர்களுக்கும் நல்லொரு இணைப்புகள் கிடைக்கும். அதனைத் தொடர்ந்து மேற்கொண்டு அவர்களது வியாபாரத்தை முன்னோக்கி செல்வதற்குரிய சந்தர்ப்பம் கிடைக்கும். உங்களது வருகையை நாங்கள் எப்பொழுதுமே வரவேற்கின்றோம். இந்த வடமாகாணத்தை பொறுத்தமட்டில் மிகவும் கஷ்டப்பட்டு உழைப்பவர்கள் பலர் இருக்கின்றார்கள். அவர்களது உழைப்புகளை நாங்கள் மேம்படுத்தி எங்களையும் பலப்படுத்தி அவர்களையும் பலப்படுத்துவதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
கழகங்களிலே கல்வி கற்றுக் கொண்டிருக்கிற மாணவர்கள் மற்றும் வெளிவாரியாக கற்றுக்கொண்டிருக்கின்ற மாணவர்கள் மற்றும் கற்றலை முடித்து தங்களுடைய தொழில் முயற்சியாண்மை துறையிலே கால் பதிக்க விரும்புகின்ற மாணவர்கள், பல்கலைக்கழக கல்வியை முடித்து தங்களுடைய தொழிலை அடுத்த கட்ட மட்டத்திற்கு தெரிவு செய்வதற்காக ஆரம்ப நிலையிலே இருப்பவர்கள் மற்றும் தொழில் முயற்சியாளர்களாக தங்களுடைய அடுத்த கட்ட லெவலுக்கு போற பல்வேறுபட்ட கட்டத்தில் உள்ளவர்களுக்கும் நாங்கள் இது தொடர்பாக தெளிவுபடுத்த வேண்டியிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் பல்கலைக்கழகங்களோடு தங்களுடைய தொழில் முயற்சியாண்மை துறைகளை மேலும் விரிவாக்க எண்ணியிருக்கின்ற சமூகத்திலும் தனியார் மற்றும் அரச நிறுவனங்களும் இந்த முயற்சியாண்மை துறைகளிலே தொடர்ந்து கைகோர்த்து கொண்டிருக்கின்ற அனைவரையும் நாங்கள் உள்வாங்கிக் கொண்டு செல்ல வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. சமூகத்திலே இவர்களுக்கு நாங்கள் இந்த தொழில் முயற்சியாண்மை என்பது தொடர்பாக தெளிவுபடுத்தி அவர்களை பொருளாதாரத்தினுடைய முக்கிய தூண்களாக மாற்ற வேண்டிய தேவைப்பாடு எங்களுக்கு இருக்கின்றது.
மாகாணங்களிலுள்ள முயற்சியாளர்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு கூட அவர்களுடைய அந்த ஒருங்கிணைவின் ஊடாக அவர்களுக்கான அந்த இணைப்புகளை நாங்கள் ஏற்படுத்துவதனூடாக அவர்களை நாங்கள் நிலைபெறான முயற்சியாளர்களாக நாங்கள் மாற்றுவதற்கு பல்வேறுபட்ட செயற்திட்டங்களை வவுனியா பல்கலைக்கழகம் கடந்த ஆண்டிலிருந்து எடுத்திருக்கின்றது. அதாவது வருகின்ற 5 தொடக்கம் 10 ஆண்டுகளில் 1000 முயற்சியாளர்களை, அதாவது நிலைபெறான முயற்சியாளர்களை உருவாக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு இப்படியான முயற்சியாளர்களை வலுப்படுத்துகின்ற, அவர்களை மேம்படுத்துகின்ற செயற்பாடுகளை ஆரம்பித்திருக்கின்றது. அந்த வகையில் இந்த இரண்டாவது ஆண்டாக நாங்கள் இந்த முயற்சியாளர் தினத்தை, உலக முயற்சியாளர் தினத்தை நாங்கள் கொண்டாடுகின்றோம். இந்த முயற்சியாளர் தினத்தில் நாங்கள் சிறப்பாக எங்களுடைய பிராந்தியத்திலே காணப்படுகின்ற வளங்களை எவ்வாறு நாங்கள் இந்த மூலப்பொருட்களை முடிவுப் பொருட்களாக மாற்றி அதை ஏற்றுமதி செய்து அதனூடாக வருமானத்தை பெறக்கூடிய அந்த வாய்ப்பை நாங்கள் இங்கே பெற்றுக்கொள்வதற்கான அந்த துறை சார்ந்த வல்லுநர்களுடைய கருத்துக்களும் அவர்களுடைய ஆலோசனைகளும் இங்கே நடைபெற இருக்கின்றது.
ஒரு சின்ன கேள்வி, நீங்க யாராக இருக்கணும்னு விரும்புறீங்க? ஒரு சாதாரணமா ஒரு ஆளாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லாட்டிக்கு உங்களை தனித்துவமாக காட்டணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கான ஒரு சந்தர்ப்பம் தான் இது. இப்போ எங்களோட இளம் சமுதாயம் எதிர்நோக்கிற மிகப்பெரிய பிரச்சனையே தொழில் வாய்ப்பு என்ற ஒரு கேட்டகரிக்குள்ள வந்துட்டது. அதாவது நாங்கள் உயர்கல்வியை முடிக்கிறோம், ஆனால் தொழில் வாய்ப்பு என்று சொல்லி போய்க்கல நாங்கள் நிறைய சவாலை எதிர்நோக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ இந்த சவாலை நாங்கள் மாற்றி அமைக்கணும் என்று சொன்னால் எங்களோட அடிப்படையான தேவைகளை நிறைவேற்றுறதுக்காகவும் எங்களோட இளம் தொழில் அதிபர்களாக நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்றதுக்காகவும் எங்களோட சமூகத்தில் காணப்படுற சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகள் எல்லாத்தையுமே பயன்படுத்தி எங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்றதுக்கு ஒரு தொழில் முனைவோராக மாறுறதுக்கான சந்தர்ப்பத்தை நாங்கள் உருவாக்கணும். அந்த வகையில் எங்களோட வவுனியா பல்கலைக்கழகத்தின் முயற்சியாண்மையின் கற்கநெறி பாடநெறியின் வெளிவாரி மாணவர்களால் முயற்சியாண்மை தினத்தை முன்னிட்டு எதிர்வரும் 25ஆம் தேதி மற்றும் 26ஆம் தேதியில உலக முயற்சியாளர் தினத்தை முன்னிட்டு வர்த்தக சந்தையும் முயற்சியாண்மை தொடர்பான தகவல்கள் மற்றது உங்களுக்கு வணிகம் சம்பந்தமான நிறைய கருத்துக்கள் இருக்கும், நிறைய எண்ணங்கள் இருக்கும், நிறைய ஐடியாஸ் இருக்கும். அதை எப்படி செயற்படுத்துற அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அப்போ அந்த விடயங்களை நாங்கள் நெறிமுறைப்படுத்துறதுக்கான ஆலோசனைகள் இருந்து உங்களை பிஸ்னஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற அனைத்து விடயங்களையுமே இங்கே நீங்கள் அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதனால் உங்களோட அடிப்படை வாழ்வாதார கனவை மாற்றியமைக்கிறதுக்கான ஒரு அடிப்படை விடயமாக இந்த நிகழ்வை பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்களும் எங்களோட கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஒரு தொழில் முயற்சியாளர் ஆகுவதற்கான ஒரு சிறந்த வாய்ப்பான தருணத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா 25, 26ஆம் தேதி வவுனியா யூனிவர்சிட்டியில் வந்து நாங்கள் ஒரு தொழில் முயற்சியாளர் தினத்தை நாங்கள் செய்கிறோம். அந்த தினத்துக்காக உங்கள் அனைவரையும் நாங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் முயற்சியாளர் என்பது அதுக்கு ஒரு வயசு ஒரு தடை இல்லை. இளம் தொழில் முயற்சியாளர் உருவாக்குற திட்டத்துக்களை 10,000 தொழில் முயற்சியாளர் உருவாக்குறதுக்காக வவுனியா பல்கலைக்கழகம் வந்து இந்த ஒரு பயிற்சி நிறைய தொடங்கி அந்த பயிற்சி நிறைய கூடாக மாபெரும் விழாவை ஒழுங்கமைப்பு செய்திருக்கிறது. தொழில் முயற்சியாளர்ன்ற கனவுல இருக்கிற யாரும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளலாம். நீங்கள் உங்களுடைய உற்பத்தி பொருட்களை காட்சிப்படுத்துவதன் ஊடாகவும் இங்கு வருகின்ற பேராசிரியர்கள், தொழிலதிபர்கள் தொடர்புகளை ஏற்படுத்துவதனூடாகவும் உங்களுடைய தொழிலையும் வாணிபத்தையும் பெருக்கிக் கொள்ள முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
வணிகம் சார்ந்த பலதரப்பட்ட எண்ணங்கள் தங்கள் மனதில் தொட்டிருக்கின்றதா? வணிகம் சார்ந்த கண்காட்சியில் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இணைந்து நடத்தவிருக்கும் 300க்கும் மேற்பட்ட முயற்சியாளர்களின் உற்பத்தி பொருட்களை 100 கூடாரங்களாக அமைக்கப்பட்டு 10 தொகுதிகளாக பிரிக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட உள்ளது. தங்களுடைய உற்பத்திக்கான ஒரு சந்தை வாய்ப்பை அதிகரிக்கும் நோக்கத்திற்காகவும் பலதரப்பட்ட இணைப்புகளை அங்கே பெற்றுக்கொள்வதற்காகவும் உங்களுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பமாக காணப்படுகின்றது. அந்த சந்தர்ப்பத்தை பார்வையிடுவதற்காக தங்களையும் இந்த ஏற்பாட்டு குழு அழைத்து நிற்கின்றது.
இது வெறும் நிகழ்வு அல்ல, இது உங்கள் எதிர்காலத்தின் ஆரம்பம். உங்கள் வெற்றிக்கான முதலடியை எடுத்து வையுங்கள். உங்கள் பயணத்தை தொடங்க இந்த மாபெரும் வணிக விழாவில் இணைந்து கொள்ளுங்கள்.